உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் இந்தியாவையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிற அகமதாபாத் விமான விபத்து குறித்து பேச இருக்கிறோம். குஜராத் மாநிலம் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான A I one seven one Boeing seven eight seven eight என்கிற பயணிகள் விமானம் இன்று பிற்பகல் புறப்பட்டிருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் பயணித்திருக்கிறார்கள். இந்த விமானம் வழக்கமாக ஒரு மணி பத்து நிமிடங்களுக்கு புறப்படும். ஆனால் இன்று ஏழு நிமிடங்கள் தாமதமாக ஒரு மணி பதினேழு நிமிடங்களுக்கு புறப்பட்டிருக்கிறது. புறப்பட்ட சில நொடிகளிலேயே மேடே அலாரம் ஒலித்திருக்கிறது. அதாவது மேடே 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 என்று மூன்று முறை அலாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மேடே அழைப்பு என்பது இது ஒரு பிரெஞ்சு சொல், எனக்கு உதவுங்கள் அப்படின்னு அதற்கு பொருள். இந்த மேடே அழைப்பு கப்பலில் பெரிய விபத்து, தீ விபத்து, இது பேராபத்து ஏற்படுகிற போதும், விமானத்தில் ஒரு பெரிய ஆபத்து சூழ்கிற போதும், விமானிக்கு மரணம் நிகழப்போகுது, காப்பாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுகிற போது இந்த மேடே அழைப்பு விடுக்கப்படும். ஒரு விமானம் புறப்பட்டு சில நொடிகளிலேயே மேடே அழைப்பு வந்ததும் அந்த அழைப்பை தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் அவசர அவசரமாக அந்த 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 விமானத்தை கண்காணிக்கிற போது அவர்களுக்கு தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. விமானம் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது, என்ன சிக்கல் என்பதையெல்லாம் அவர்கள் அறிய முடியாமல் தவித்திருக்கிறார்கள். விமானம் கிட்டத்தட்ட எண்ணூத்தி இருபத்தி ஐந்து அடிக்கு மேல பறந்திருக்கு. அதுக்கு மேல போக முடியாம விமானம் திணறி இருக்கிறது. அந்த விமானத்தினுடைய பைலட், விமான ஓட்டி சுமித் சபர்வால், அவர் வந்து ஒரு அனுபவமிக்க ஒரு ஆள். எட்டாயிரத்தி இருநூறு மணி நேரம் வான்வெளியில் பறந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அனுபவம். அவ்வளவு அனுபவம் வாய்ந்த ஒரு விமானி தான் அந்த விமானத்தை ஓட்டி சென்றிருக்கிறார். அந்த விமானம் அதற்கு மேல் பறக்க முடியாமல் திணறி இருக்கிறது. ஆகவே பைலட் என்ன செய்திருக்கிறார், அந்த விமானத்தை தரை இறக்குவதற்கு அல்லது கீழே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அது பைலட்டினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அதனால்தான் அவர் அபாய அறிவிப்பு செய்திருக்கிறார். விமானம் கீழே இறங்கி வேகமாக பறந்து வந்து இதை வந்து ஒரு காட்சியாக யாரோ வந்து படம் பிடிச்சிருக்காங்க. ஒரு விமானம் மிக அருகில பறந்து போறதை பார்த்து அவங்க வந்து படம் பிடிச்சிருக்காங்க. அந்த காணொலியில இருக்கு. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கிற மேகானி நகர்ல ஒரு ஸ்கூல் ஹாஸ்டல்ல போய் அந்த விமானம் குடியிருப்பு பகுதியில போய் விழுந்து நெருப்பு பத்தி எரிந்திருக்கிறது. இது வந்து விமானம் பறக்க தொடங்கிய உடனே பின்னாடி ஏதோ ஒரு பொருள் மோதியதால் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அந்த பிளாக் பாக்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த கருப்பு பெட்டியை ஆய்வு செய்தால்தான் என்ன காரணத்தினால் இந்த விமானம் விபத்துக்கு உள்ளானது என்று தெரியும் என்று அதிகாரிகளும் வல்லுநர்களும் சொல்ற சொல்லுகிறார்கள். இந்த விமானத்தில் நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பிரிட்டிஷை சேர்ந்தவர்கள், ஏழு போர்த்துகீசியர்கள், ஒரு கனடாவை சேர்ந்தவர், ஆக மொத்தம் இருநூத்தி முப்பது பயணிகள் பயணித்திருக்கிறார்கள். பத்து பணியாளர்கள், பணிப்பெண்கள், இவங்கெல்லாம் வந்து மொத்தம் பத்து பேர், ரெண்டு பைலட், ஒரு பைலட்டு, ஒரு உதவி பைலட், மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி எட்டு பேர் வந்து மரணித்து விட்டதாக செய்திகள் சொல்லுது. அதே மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விமானத்தில் பனிரெண்டாவது இருக்கையில் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் பயணித்திருக்கிறார். அவர் படுகாயங்களோடு காப்பாற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்லுகின்றன. விமான விபத்து நடந்த கொஞ்ச நேரத்திலேயே ஏழு தீயணைப்பு படைகள் அங்கு விரைந்திருக்கிறது. பல ஆம்புலன்ஸுகள் விரைந்திருக்கிறது. அதிகாரிகள் மிக வேகமாக அந்த வேலைகளை தொடங்கி செய்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம் மோகன் நாயுடு அவர்கள் விஜயவாடாவில் இருந்திருக்கிறார். அவர் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்து அவர் உடனடியாக அகமதாபாத் நோக்கி விரைந்திருக்கிறார். இப்படியாக இந்த இந்த பேரதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய இந்த விபத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. விமானங்களில் பொதுவாக விபத்துகள் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னா, பேர்டு ஹிட் அப்படின்வாங்க, பறவைகள் மோதி அந்த விபத்துகள் வந்து நடக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா மேனுவலா விமானிகள் அதை விமானத்தை கையாளுவதில் ஏற்படுற மேனுவல் சிக்கலால வந்து அது வந்து ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள். அல்லது எந்திர கோளாறுகளால வந்து ஏற்படும், அல்லது இயற்கை சீற்றம், அதாவது மேகங்கள் வந்து மோதுவது, இந்த மாதிரியான இயற்கையான செயல்பாடுகளால விமான விபத்துகள் வந்து ஏற்படும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மலேசியாவிலிருந்து ஒரு விமானம் இந்தியாவுக்கு வந்த போது கடல்ல பயணிச்ச போது அந்த விமானம் காணாம போயிடுச்சு. அந்த விமானம் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. அந்த மாதிரியான விபத்துகளும் வந்து விமான பயணத்துல ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த விபத்து என்பது உலகத்தையே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக இந்திய மக்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்தியாவில் இது போன்ற விமான விபத்துக்கள் இதற்கு முன்பு நடந்திருக்கிறதா என்று பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி மும்பையிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானது. விபத்துக்கு காரணம் விமானியினுடைய அறையில் இருந்த கருவி செயலிழந்து போனதால் அந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த விபத்தில் இருநூத்தி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு வந்து கொண்டிருந்த ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. அந்த விமானத்தில் பயணித்த நூத்தி முப்பத்தி ஐந்து பேரில் நூத்தி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவுரங்காபாத்தில் ஓடுதளத்தில் விமானம் வந்து கொண்டிருந்த போது ஒரு ட்ரக் குறுக்கே வந்துவிட்டது. விமானம் அந்த ட்ரக்கில் மோதியதில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி இந்தியாவில் ஒரு மிக மோசமான விமான விபத்து நடந்தது. டெல்லியிலிருந்து சவுதிக்கு புறப்பட்டு சென்ற சவுதி ஏர்லைன்ஸ் விமானமும் டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருந்த கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் விமானமும் டெல்லியிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் சார்கி தாத்ரி என்கிற இடத்தில் வானத்தில் நேருக்கு நேராக மோதிக்கொண்டன. இந்த கோர விபத்தில் கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த விமான விபத்து தான் உலகிலேயே மிக மோசமாக நடுவானில் மோதிக்கொண்ட விமான விபத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் நடந்த அடுத்த விமான விபத்து என்பது மேங்களூர் விமான விபத்து. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. இதே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு விமானம் தரை இறங்குகிற போது கட்டுப்பாட்டை மீறி மிக வேகமாக ஓடுதளத்தில் ஓடி அந்த விமானம் ஒரு பள்ளத்தாக்கில் போய் விழுந்துருச்சு. அதுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழந்தார்கள். இந்த விமான விபத்து என்பது இந்தியாவை உலுக்கியது. அதற்கு அடுத்த விமான விபத்து இந்தியாவில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோழிக்கோடு விமான விபத்து ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஏழாம் தேதி. இதே போல ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஒன்று ஓடுதளத்தில் வந்து தரையிறங்கிய போது கட்டுப்பாட்டை மீறி மிக வேகமாக சென்று மோதியதில் அதிலிருந்து இருபத்தி ஓரு பேர் இறந்து போய்விட்டார்கள். இப்படியாக இந்தியாவில் விமான விபத்துகள் அப்பப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த விமான விபத்து என்பது இந்தியாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து இந்தியாவிலிருந்து அந்த லண்டனுக்கு செல்லுகிற விமானம் தினசரி இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த விமானத்தில் பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேர பயணம் அது. அதாவது ஒரு மணி பத்து நிமிடத்துக்கு இந்தியாவிலிருந்து புறப்பட்டால் அடுத்த நாள் மாலை லண்டன் டயத்துக்கு ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அது லண்டனுக்கு போகும். மொத்தம் ஒன்பது மணி நேர பயணம். இந்த விமானம் தினசரி இருந்துகிட்டே இருக்கு. இப்படியாப்பட்ட நிலையில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த கோர விபத்து என்பது இந்திய மக்களை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த விபத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டதாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இதுவரைக்கும் படுகாயங்களோடு காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு குஜராத் மாநிலத்தில் இந்த விபத்து மிக கொடூரமான விபத்தாக நடந்திருக்கிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் உயிரிழந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியையும் cholan sol veechu சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.